பாருங்க எவ்வளோ கண்ணு கண்ணா ஓட்ட ஓட்டையாக இருக்குது பாருங்க. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்க நம்ம dosa. Dry fruits rava dosa, hotel style onion rava dry fruits rava dosa ready mix pre mix வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. Again இன்னைக்கு ஒரு ப்ரீ மிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல், அதாவது ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம வீட்லேயே அவ்வளோ ஈஸியாக பண்ணலாம். இப்போ கொஞ்சம் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா சும்மா மொறு மொறு மொறுன்னு onion ரவா தோசை, அப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் ரவா தோசை அல்லது பிளெயின் ரவா தோசை அதுவும் நம்ம பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம்னு இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ரீமிக்ஸ் நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா வேணுங்கிற போது அப்படியே டக்குன்னு எடுத்து வேணா தண்ணி மட்டும் விட்டுருந்தா போதும், அப்படியே நீங்கள் ரவா தோசை பண்ணலாம். இது வந்து பிளெயினாக அப்படியே ரவா தோசையாகவும் பண்ணலாம். அல்லது நீங்கள் வந்து ஆனியன் வந்து கொஞ்சம் வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணிட்டு அது நல்லா வந்து கையால் உதுத்து விட்டுட்டு அதையும் போட்டு பண்ணலாம். அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் அதுவும் போட்டு ரவா தோசை பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு hotel style restaurant style rava dosa எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் இன்னொரு டிப்ஸ் கூட நான் சொல்லியிருப்பேன். நெய்யும் எண்ணெயும் சேர்த்து ஒரு கிண்ணத்தில் மிக்ஸ் பண்ணிட்டு அதை நீங்கள் விட்டீங்கன்னா அப்படியே வந்து ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் உள்ள நிறைய இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். குட்டி ஜோக் தான் இது. யூஸ்வல் நான் சொல்கிறது தான். ஒரு பேச்சுலராக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, அல்லது புதுசாக வேலைக்கு போய் வெளியூரில் தங்கி படிக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வெறும் தண்ணி மட்டும் கலந்துட்டு தோசை வாக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த ப்ரீமிக்ஸ் வீடியோஸ் நான் நிறைய போடுறேன். அதே மாதிரி இந்த ப்ரீமிக்ஸ் வந்து நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அது வந்து நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ இன்னொரு டிப்ஸ் கூட நான் சொல்லியிருப்பேன். நெய்யும் எண்ணெயும் சேர்த்து ஒரு கிண்ணத்தில் மிக்ஸ் பண்ணிட்டு அதை நீங்கள் விட்டீங்கன்னா அப்படியே வந்து ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் உள்ள நிறைய இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த ரெடிமிக்ஸ் வச்சு நான் வந்து ஆனியன் ரவா தோசையும் இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ் ரவா தோசையும் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எப்படி நம்ம மாவு ப்ரிப்பேர் பண்ணலாம், இதுக்கு என்னென்ன டிப்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் மெயினாக அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. தோசை இப்போ இந்த ரவா தோசை ப்ரீமிக்ஸ்க்கு வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக ரவை. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும். ஒரு 200க்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ரவை. இதே கப்பாலே ஒரு கப்பு அரிசி மாவு. இப்போ அதே கப்பாலே அரை கப்பு மைதா. இப்போ இதுக்கு வந்து டேபிள் சால்ட்டு நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். இப்போ ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது இன்னொரு ஸ்பூன், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து டேபிள் சால்ட் எடுத்துக்கலாம். இப்போ வந்து 1 டீஸ்பூன் சீரகம் எடுக்கிறேன். அந்த சீரகத்தை வந்து நம்ம கையால் லேசாக அப்படி நசுக்கிட்டு போட்டோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால் லேசாக அப்படி நசுக்கிட்டு இந்த ஒரு ஸ்பூன் சீரகம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, அதை வந்து நான் லேசாக 1-2 தட்ட போகிறேன், ரொம்ப தட்ட போகிறதில்ல. ஏன்னா நம்ம பொங்கல் வீடியோட நான் சொல்லியிருப்பேன், இதை போட்டோம்னா நம்ம அப்படியே எல்லாரும் தூக்கி தூக்கி போட்டுருவோம். சும்மா ஒன்றும் பாதியமாக அப்படி தட்டிட்டு போட்டோம்னா அட்லீஸ்ட் அது தோசையோடு சேர்ந்து நம்ம சாப்பிட்டுடுவோம். சும்மா ஜஸ்ட் க்ரஷ்டு அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு போடுறேன், அவ்வளோதான்.
அதாவது தமிழில் ஒரு வார்த்தை சொல்லுவோம், மசிஞ்சும் மசியாமையும் அப்படிம்போம். அந்த மாதிரி சும்மா இது மசிஞ்சு மசியாமையும் லைட்டாக கொஞ்சோண்டு மிளகு. இப்போ இதில் கொஞ்சம் இப்போ இந்த ரவா ப்ரீமிக்ஸுக்கு இந்த கருவேப்பிலை போடுறதுக்காக நான் வறுத்து வச்சுருக்கேன். பாருங்க, மரம் மரம்னு இருக்கு பாருங்க, செமைய க்ரன்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி போட்டோம்னா இந்த மிக்ஸ் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும், ரொம்ப மாதத்துக்கு. இந்த ரவா ப்ரீமிக்ஸ், ரவா தோசை ப்ரீமிக்ஸ் நம்ம இதில் போட வேண்டிய பொருள் எல்லாத்தையும் போட்டுட்டோம். இதை நம்ம அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கும். நம்மளோட ரவா தோசை ப்ரீமிக்ஸ் அது வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுல இருந்து எப்படி வந்து தோசையை வாக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளோட ரவா தோசை ப்ரீமிக்ஸ் வந்து அருமையாக ரெடி ஆயிடுத்து. தோசையை பார்த்து சாப்பிடலாம். இப்போ இந்த மாதிரி எவர் சில்வர் டப்பால சம்புரம்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி எவர் சில்வர் இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். இது வந்து நம்ம தம்ப்நெயில்ல உங்களுக்கு வந்து ஃபோட்டோலாம் வைக்கிறதுக்காக நான் வந்து கிளாஸில் போட்டிருக்கேன். பொடி எடுத்து நம்ம பண்ணி பார்க்கலாம். தோசை எப்படி வாக்குறதுன்னு நம்ம அதையும் பண்ணலாம். ஒரு 3 கரண்டி விட்டுருக்கேன். இப்போ இந்த மாவுல கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கரைச்சிக்கலாம். உங்களுக்கு மோர் வேணாலும் மோர் விட்டு கரைச்சிக்கலாம். இந்த கரைச்சி நம்ம தோசையாக வாக்கலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறணும். ஊறினா தான் அதுக்கப்புறம் இந்த ரவையில் தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தோசையை வாக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். மூடி வச்சிடலாம். நம்ம ஹோட்டலில் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆனியன் ரவா வந்து பண்ண போகிறேன். ஆனியன் ரவா பண்ணுறதுக்கு வந்து ஒரு சில டிப்ஸ் இருக்குது, அதை நான் இதில் சொல்கிறேன். வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீங்கள் நீள நீளமாக நறுக்கிட்டு கொஞ்சம் லேயர்ஸ் வந்து பிரித்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் ரவா வந்து பண்ணலாம், அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ரவா பண்ணுறதுக்கு நான் இதில் வந்து கொஞ்சம் முந்திரி, பாதாம், கொஞ்சம் வால்நட் எடுத்திருக்கேன். அது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இதில் போட்டு நீங்கள் வந்து க்ரஷ் பண்ணீங்க அப்படின்னாக்கா ரொம்ப வந்து பொடி ஆகாது. தோசைக்கு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் ரவா தோசைக்கும் இந்த மாதிரி நான் வந்து பண்ணி வச்சிருக்கேன். ரவா தோசை போடும்போது நமக்கு வந்து ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி அந்த டேஸ்ட் வரணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் நெய் கொஞ்சம் எண்ணெய் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு அதை தான் வந்து அந்த ரவா தோசைக்கு போடுவாங்க. அப்போதான் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயையும் ஒரு சேம் குவான்டிட்டி அளவுக்கு நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு, ரெண்டுத்தையும் எண்ணெய் நெய்யும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கல் காஞ்செடுத்து நம்ம வந்து இல்லை கொஞ்சமாக எண்ணெயை ப்ரஷ் பண்ணிக்குவோம், ரொம்ப போட வேண்டாம். அந்த ஆனியனை வந்து இந்த மாதிரி தெளிச்சு விட்டுறணும். எல்லா இடத்துலையும் வந்து கொஞ்சம் பரவலாக போட்டு விட்டுறணும். இந்த மாவு வந்து இந்த மாதிரி டவரால விட்டு பண்ணீங்கன்னா இந்த ஹோல்ஸ் நிறைய கிடைக்கும். கரண்டியில போடும்போது அப்படி வராது. இந்த டவரால வச்சு நீங்க போட்டீங்கன்னா இதுவும் ஒரு டிப் மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த டவரால வச்சு போடுங்க, அது ரொம்பவே நல்லா இருக்கும் போடுறதுக்கு. இப்போ இந்த கப்பை கொஞ்சம் மேலாக வச்சு இப்படி பண்ணீங்கன்னா தெரிச்சு அப்படியே வரும். தெரிச்சு அதுக்கப்புறம் அந்த ஹோல்ஸ் வரும். தெரிச்சாதான் அந்த ஹோல்ஸ் நல்லா வரும். பாருங்க, மாவு வந்து நல்லா வெந்துடுத்து. இப்போ நம்ம இந்த கலந்து வச்சிருக்கோம் இல்லையா, நெய் எண்ணெயும் சேர்த்து அதை வந்து இப்படி ஓரங்கள்ல விட்டுக்கணும்.
இந்த குழியில் ஓட்டை இருக்கு இல்லையா, அந்த ஓட்டையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விட்டீங்கன்னா பல பல பலன்னு வந்துடும். இன்னும் கொஞ்சம் வெந்ததுன்னா எடுத்துடலாம் நம்ம. எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க. இப்போ இது வந்து நம்ம திருப்பி போட வேண்டியதில்லை, அப்படியே நம்ம மூடிட்டோம்னாலும் அது நல்லா வெந்துடுத்து பாருங்க. அவ்வளோதான். வா, சூப்பர். அவ்வளோதான். அப்படியே திருப்பி போட்டோம்னா இங்கே பாருங்க, செமையாக ரெடியாக எடுத்து பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. அவ்வளோதான். இப்போ இதை பிளேட்டில் மாற்றிக்கலாம். செமையாக இருக்கு பாருங்க. தடை நம்ம ஈவனாக பரவும், அதுக்காக தான் ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து இந்த மாதிரி பரத்தி விட்டுக்கலாம். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ரவாக்கு நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்த டிப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் ஹைட்டில் போயிட்டு இந்த மாதிரி டவரா வச்சு மாவை விடுங்க, கொஞ்சம் ஹைட்டில் கொண்டு போய் விடுங்க. அப்போ தான் அந்த மாதிரி தெரிச்சிட்டு ஓட்டை கிடைக்கும். சும்மா லைட்டாக அங்கங்கே ரொம்ப ஓட்டை இருந்தால் எடுக்க முடியாது, கொஞ்சமாக அப்படியே ஃபில் பண்ணிடலாம். பேட்ச் ஒர்க் அது பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இந்த ஓரமெல்லாம் நல்லா வெந்துருது பாருங்க, மொறு மொறுன்னு இருக்கு. அப்படியே எடுக்க வருது பாருங்க, அப்படியே எடுக்க வருது. அவ்வளோதான். இப்போ பாருங்க, செமையா இருக்கு பாருங்க. ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து வீட்லயே அவ்வளோ ஈஸியாக பண்ணலாம். ஹோட்டலில் போய் rava dosa, onion rava, dry fruits ரவாலாம் சாப்பிட்டாக்கா எக்கச்சக்கமாக வரும் பில்லு. பட் நம்ம வந்து வீட்டில் நம்ம வச்சிருக்கிற பொருள் வச்சு நம்ம வந்து நல்லா பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு பண்ணுங்க, ரொம்பவே நல்லா வந்திருக்கு பாருங்க. செமையா இருக்கு பாருங்க, எவ்வளோ கண்ணு கண்ணா ஓட்ட ஓட்டையா இருக்கு பாருங்க. பாருங்க, இப்போ இது ரவா தோசை ப்ரீ மிக்ஸ் வச்சு நம்ம இந்த இதை பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாவு எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம், 3-4 மாதம் இருக்கும். வேணுங்கிற போது எடுத்து கரைச்சி சாப்பிட தோசை வாத்துக்க வேண்டியது தான். எவ்வளோ எவ்வளோ கண்ணு கண்ணா வந்திருக்கு பாருங்க, ஓட்ட ஓட்ட ஓட்டையா செமையா இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்க நம்ம தோசை, ட்ரை ஃப்ரூட்ஸ் ரவா தோசை. ஏற்கனவே ஆனியன் ரவா இருக்கு, பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் ரவா தோசை ரெடியாக இருக்கு. இதில் கொஞ்சோண்டு சாம்பார், வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், வெங்காய சட்னி, இது சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரவா தோசை ப்ரீமிக்ஸ் வச்சு நம்ம ஒரு ஆனியன் ரவாவும் ட்ரை ஃப்ரூட்ஸ் ரவாவும் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு க்ளோஸ்அப். இந்த சாம்பார் ப்ரீமிக்ஸ் வீடியோவில் ஒரு ஜோக் சொல்லியிருப்பேன், கடி ஜோக். அது வந்து அதே மாதிரி இப்போ ஒரு சின்ன ஜோக் தான், அதோட குட்டி ஜோக் தான் இது. ஏபிசிடி எத்தனை எழுத்து, ஏபிசிடி எத்தனை எழுத்து அப்படின்னு கேட்போம். இல்லை 26 எழுத்து அப்படின்வாங்க. அப்படி கிடையாது. அதுக்கு ஆன்சர் என்னன்னா ABCD 4 எழுத்து தாங்க. அது எப்படிங்க 26 எழுத்து ஆகும்? இது எப்படி இருக்கு, இந்த கடி எப்படி இருக்கு? இதை நீங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஜாலியாக ஷேர் பண்ணிக்குவாங்க. சின்ன சின்னதாக இருக்கும். அது அந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே அதோட ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லா வரும். அதுக்கு தான் சொல்றது வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்படின்னு. இப்போ பார்த்த இந்த ரவா தோசை ப்ரீமிக்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வேரியேஷன்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.